செய்திகள் வாசிப்பவர் உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். சவுக்கு சங்கர் வழக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி. மாநிலம் முழுவதும் நடைபெறும் வழக்குகளுக்காக போலீசார் போலீஸ் வேனில் அவரை அழைத்துச் சென்று அலக்களிக்கின்றனர் என்று குற்றம் சாட்டியுள்ளனர் சவுக்கு சங்கர் தரப்பு. யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியின் அடிப்படையில் 15 வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்றன. ஏன் அந்த வழக்குகளை ஒரேயடியாக விசாரிக்க கூடாது? மாநிலம் முழுவதும் பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்குகளுக்காக போலீஸ் வேனில் கொண்டு செல்லப்பட்டு அலைக்கழிக்கப்படுகிறார் சவுக்கு சங்கர். உயர் நீதிமன்றத்தை ஏன் நாடக்கூடாது? தலைமை நீதிபதி கேள்வி. உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளோம். விசாரணை 3 வாரங்களுக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது என்கிறார்கள். தனக்கு எதிராக 16 வழக்குகளை ரத்து செய்யக்கோரி சவுக்கு சங்கர் தரப்பினர் வழக்கு தொடுத்துள்ளனர். 16 வழக்குகளையும் எப்படி இணைத்து விசாரிப்பது என்ற கேள்வி நீதிபதிகள் கேட்டனர். 16 வழக்குகளும் வேறு வேறானவை. நீதிபதிகளுக்கு எதிராகவும் அவதூறு பரப்பி வருகின்றார் சவுக்கு சங்கர் என்ற கருத்தினையும் முன்வைத்தார்கள் அரசு தரப்பினர். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தண்டித்த அதே நீதிபதியே குண்டர் சட்டத்தின் கைது செய்யப்பட்டவரை ரத்து செய்தார் என்று சவுக்கு சங்கர் தரப்பினர் வாதாடினர். 16 வழக்குகளையும் எப்படி இணைத்து விசாரிப்பது என்ற கேள்வி அரசு தரப்பினரிடம் நீதிபதிகள் கேட்டனர். குண்டர் சட்டத்தை தவறாக உபயோகிக்கின்றனர் என்று சவுக்கு சங்கர் தரப்பினர் குற்றம் சாட்டினர். அதே வேளையில் இவ்வழக்கு மீண்டும் எதிர்வரும் திங்கட்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டது. துல்லியமாக செய்திகளை அறிந்து கொள்ள சாந்தி செய்திகளை கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.